ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
நம்ம இப்போ இந்தியாவில் நிலக்கரி மூலியமாக உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த கரண்ட் அப்படின்றதான் ரொம்ப பெரும்பான்மையாக இருக்குது. 60% வரைக்கும் நம்ம அதில் தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ nuclear பவரை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த nuclear பவரை நிறைய இந்த இயற்கை ஆர்வலர் அப்படின்றவங்க எதிர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த nuclear பவர் அப்படின்றது மாறுறதுனாலேயே நிறைய இயற்கை பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. நம்ம இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்துடலாம். 8.8 ஜிகாவாட் அப்படின்ற இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அது 2047க்குள்ள 100 ஜிகாவாட்டாக மாற்றணும் அப்படின்ற முயற்சியில் மத்திய அரசாங்கம் இறங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் பாரிஸ் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட் அந்த போன்ற நிறைய கிளைமேட் சேஞ்ச் பண்ண வேண்டியது சூழ்நிலை அப்படின்றத காலத்துக்கு ஏற்ற கட்டாயங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்கோம். சரி, இந்த நிலக்கரி இல்லை அப்படின்னா, நம்ம இந்த nuclear இல்லை அப்படின்னா காற்றாலை மின்சாரம் இருக்குல்ல, விண்ட் எனர்ஜி இருக்கு, அதுக்கப்புறம் solar energy இருக்கு, சூரிய சக்தி இருக்கு. இது எல்லாமே வச்சு கூட நம்ம இந்த கரண்ட் அப்படின்றத ப்ரொடியூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது ரெண்டுத்துக்குமே உள்ள வித்தியாசம் அப்படின்றது என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்றேன். நம்ம இந்த nuclear பவர் பிளான்ட்ல 24 மணி நேரம் 7 நாளும் 365 நாளும் நம்ம இந்த கரண்ட் அப்படின்றத ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த சோலார் விண்ட் எனர்ஜியில் இல்லைனா நீங்கள் இந்த வாட்டர் எனர்ஜி கூட பார்த்தீங்கன்னா இந்த டேம்லலாம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கல்ல, இது எல்லாமே நம்ம 24 மணி நேரம் 7 நாளும் 365 நாளும் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. காற்று எப்போ அடிக்குதோ அது அப்போ தான் ப்ரொடியூஸ் ஆகும். சூரியன் எப்போ அடிக்குதோ அப்போ தான் ப்ரொடியூஸ் ஆகும். என்றைக்காவது புயல்லாம் வந்துருச்சு, அந்த புயல்லாம் வந்ததுனாலேயே எங்கேயோ புயல் அடிக்கினா கூட நமக்கு இங்கே ஒரு 300-400 கிலோமீட்டர் தள்ளி இந்த மேகமூட்டம் அப்படின்றது இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளுக்கு கூட இந்த solar energy அப்படின்றது வராமல் இருக்கும். இந்த nuclear பவரில் அப்படிலாம் கிடையாது. மழை பெய்யுதோ என்ன நடக்குதோ அந்த கரண்ட் அப்படின்றது வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த சோலாரில் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகுது, அதை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்காகவே பெரிய பெரிய பேட்டரிஸ்லாம் பெருசாக வைக்கணும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோல் அளவுக்கே எந்த அளவுக்கு இந்த மாசு ஏற்பட்டு இருக்கோ அதே அளவுக்கு இதில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்ம இந்த nuclear பவரை கண்ட்ரோல் பண்ணலாம். இவ்வளோ தான் எங்களுக்கு கரண்ட் வேணும், இவ்வளோ தான் ப்ரொடியூஸ் பண்ணி சொல்லி கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் இங்கே solar energy விண்ட் எனர்ஜி எல்லாம் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ஒரு பென் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு uranium பார்த்தீங்கன்னா 1 டன் அளவுக்கு கோலை நம்ம எரிச்சு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்னா எவ்வளோ கரண்ட் வருமோ, இந்த பென் சைஸ் இருக்கக்கூடிய uranium ல இருந்து நம்ம இந்த nuclear பவர் எடுத்து நம்ம உற்பத்தி பண்ணுற கரண்ட் அப்படின்றது ரொம்பவே ஈக்குவலாக இருக்கும். ஆனால் இதுவே solar energy விண்ட் எனர்ஜிலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா அதை வைக்கிறதுக்கே பெரிய இடங்கள் வேணும். இந்த விண்ட் எனர்ஜி இந்த சோலார் காத்தாலை மின்சாரம்லாம் வைக்கிறதுக்கு அந்த பெரிய ஃபேன் வைக்கணும்னாலே ஒரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ ஆகும், அதை ப்ரொடியூஸ் பண்ணணும். ஏதாவது விண்ட் எனர்ஜிலாம் வந்து ரொம்ப புயல்லாம் அடிக்குது அப்படின்னா அது பெருசாக டேமேஜ் ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி nuclear எனர்ஜி பவர் பிளான்ட்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. சரிப்பா, இப்போ இந்த uranium நம்பி போகிறோம் அப்படின்னா இந்த uranium வந்து ஏதாவது ஒரு நாட்டில் தான் நிறையா இருக்கும். இப்போ இந்த வெனிசுலா அப்படின்ற நாட்டில் நிறையா கச்சா எண்ணெய் இருக்குது அப்படின்றதுனால வெனிசுலா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டில் நிறைய கச்சா எண்ணெய் இருக்குது அப்படின்றதுனால ரெண்டு நாடுகளும் இருக்குது. அதனால இப்போ யூஎஸ் பார்த்தீங்கன்னா அங்கே போர் எடுத்து போகிறதுக்கான நிக்கோலஸ் மதுரா அவங்க நீங்கள் விலகிட்டு போயிடுங்க, சேஃபான பேசேஜ்லாம் உருவாக்கி தரோம், நீங்கள் பாதுகாப்பாக வேற ஒரு நாட்டில் இருக்கலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம வீடியோஸில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி இப்போ america போன்ற நாடுகள் ஏதாவது படையெடுத்துட்டு வந்து இந்த nuclear பவர், இந்த uranium எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போயிடலாம்ல அப்படின்ற விஷயங்கள் கேட்டிங்கன்னா, இந்த uranium அப்படின்றது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் இருக்குது. அதனால இந்த uranium பற்றி, இந்த nuclear பவர் பிளான்ட்டை நம்ம நிறையா இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி நம்ம இந்த கவலைகள் பட வேண்டாம் அப்படின்றத இது ஒரு விஷயமா இருக்குது. நம்ம இப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே 8.8 ஜிகாவாட் நம்ம இப்போ ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். 2024 படி, 2047 படி 100 ஜிகாவாட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்தியா அவங்களோட பவர் தேவையில ஒரு ஒரு பர்சன்ட்டுக்கும் nuclear பவர் பிளான்ட்டை நம்பி கரண்ட் அப்படின்னு ஏற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம நிலக்கரியை நம்பி 60% நம்ம நம்பி இருக்கோம் கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறது. நம்ம இப்போ ஒரு ஒரு பர்சன்ட் ஏற ஏற இந்த உலக லெவலில் க்ரீன் ஹவுஸ் கேசஸ்ன்னு சொல்லுவாங்க, GHG அப்படின்னு சொல்லிட்டு, அது methane, கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற மாதிரி நிறைய கேசஸ்லாம் இருக்குது. அது உலகத்துக்கு நம்ம ஓசோன்லேயே இருக்க ரொம்ப ஆபத்தானது, நம்ம மனிதர்களும் ரொம்ப ஆபத்தான விஷயம். அது 0.17% கம்மியாகும். நம்ம இந்தியா 1% இன்க்ரீஸ் பண்ணுறதுனால உலகத்துக்கு 0.17% கம்மியாகும். நம்ம 5% நம்ம nuclear power plant நம்பி போனோம் அப்படின்னா, இப்போ இந்த 60% அப்படின்றது போனாலே எவ்வளோ பர்சன்ட் வரும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. 5%னாலே 1% கிட்ட வந்துடுது. இந்த nuclear பவரை நம்பி இப்போ நம்ம போகிறதுனால எந்த அளவுக்கு இயற்கை பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இதை யார் எதிர்க்கிறாங்க, இதை சமூக ஆர்வலர்களா சமூக விரோதிகளா, மத்திய அரசாங்கம் நடவடிக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோல பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.